இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறாயா? இப்போ நான் கேட்குறேன், உங்கள் வியாதி மாற்று வியாதியை மாற்றுவதற்கு இயேசு கிறிஸ்துவுக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறீங்களா? உங்கள் கடன் பிரச்சனையை மாற்ற இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ளவர் என்பதை எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்கள் தேவையை சந்திக்க இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ளவர் என்று எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்க வீடு கட்டுவதற்கு கர்த்தர் வழியை திறக்க, இடம் வாங்க கர்த்தர் வழியை திறக்க திறப்பார்னு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இப்போ இந்த கேள்வி கேட்ட உடனே அதற்கு அவர்கள் ஆம் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்று சொன்னார்கள். நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு ஆண்டவர். நம்ப முடியாத ஒரு காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்வதற்காக ஒரு கேள்வி கேட்கிறாரு. நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? நம்பக்கூடிய விஷயத்தை சொன்னா எல்லாருமே ஏற்றுக்கொள்வாங்க, ஆமா ஆண்டவரே முடியும். அப்படி நம்பவே முடியாத விஷயத்தை சொன்னாக்க இந்த குருடர்கள்.